ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை பற்றி உடனடியாக உன்னிடத்தில் பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கிறேன். சற்று நேரம் பொறுமையாக அமர்ந்து நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை முழுமையாக கேட்டுவிடு. பிள்ளையே, இப்போதெல்லாம் நீ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறாய் என்றால் கூட ஒரு நிம்மதி இருக்கும். ஆனால் செய்யாத தவறுக்கு கூட நீ தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். பொய்யான வழக்குகளை உன் தோளில் போட்டு விடுகிறார்கள். செய்யாத பிழைகளை நீதான் செய்தாய் என்று உன் தலையில் சுமத்தி விடுகிறார்கள். எதுடா கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு, வெறும் வாயை மென்று கொண்டிருப்பவர்களுக்கு அவிழ் கிடைத்தது போல உன் விஷயத்தை பற்றித்தான் உன் குடும்பம் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறது. ஒருவருக்கொருவர் சந்திக்கும் நேரம் கிடைத்தால் அந்த நேரத்தை பயன்படுத்தி உன்னை பற்றி பேசுவதற்காக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பிள்ளையே, உன் விஷயம் என்னவென்று தெரியாமல் உன்னை பற்றி பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கும் உன் உறவுகளை பற்றி நீ வீண் கவலைப்படாதே. யார் என்ன நினைக்கிறார்கள் என்று வேதனைப்படாதே. நீ செய்யும் காரியம் நல்லதா கெட்டதா என்பதை ஆராய்ந்து நீ அந்த காரியத்தை செய்தாலே போதும். இதை செய்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள், அதை செய்தால் அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களை யோசித்து யோசித்து ஒரு வேலையில் இறங்கினால் அந்த வேலை உனக்கு தலைவலியாகத்தான் இருக்கும். தங்கமே, பலவற்றை சுமந்து கொண்டிருக்கிறாய். சம்பந்தமில்லாத விஷயங்களை கூட உன் தோளில் போட்டிருக்கிறார்கள். உன் மண்டையை பிய்த்து கொண்டு பித்தம் பிடித்து நீ ஓட வேண்டும் என்று பல விஷயங்களை நீதான் நீதான் என்று உன் மீது சுமத்தி கொண்டிருக்கும் இந்த பாவிகளிடத்தில் இருந்து நீ தப்பித்து விடு என் பிள்ளையே. ஒரு விஷயத்தை பற்றி இன்று முக்கியமாக உன்னிடத்தில் பேச வேண்டும் தங்கமே. நீ ஒருவரிடத்தில் உன் வீட்டில் நடக்கும் விஷயத்தை, உனக்கு நடந்த விஷயத்தை இவர்தான் காரணம் என்று ஒருவரை சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறாய் பிள்ளையே. அது உனக்கு ஆபத்தாக முடியப் போகிறது. அதனால் தான் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று வந்திருக்கிறேன். ஒருவரை பற்றி ஒருவரிடத்தில் பேசாதே என்று பலமுறை கூறியிருக்கிறேன். இன்று அவர்கள் நட்பாக நீ சொல்வதையெல்லாம் தலையாட்டிக் கொண்டு கேட்பார்கள். நாளை எந்த நேரத்திலும் அவர்கள் மாறலாம். அப்போது அது உனக்கு வினையாக மாறிவிடும் பிள்ளையே. இன்னொன்று, நீ யாரை பற்றி குறை கூறிக்கொண்டிருக்கிறாயோ, யாரை பற்றி அதிக அளவில் மற்றவரிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறாயோ, அவர்கள் மாயமாகும் நேரம் வந்துவிட்டது.
அந்த மாயமாகும் நேரத்தில் அந்த பழி உன் மீது விழக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். அவன் எனக்கு இப்படி செய்து விட்டான், இவள் என்னை இப்படி மாற்றிவிட்டாள், என்னிடத்தில் இருப்பதையெல்லாம் பறித்து விட்டாள், நான் என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து தனிமையில் நிற்க வேண்டும் என்று என்னை இப்படி பண்ணிவிட்டார்கள் என்று நீ கூறிக்கொண்டே இருக்கும் ஒருவர் மாயமாக போகிறார். அந்த மாயமாகும் நேரத்தில் தங்கமே, தன் வினை தன்னை சுடும் என்பது போல அவன் செய்த வினை அவனை மாயமாக்கப் போகிறது. ஆனால் இதில் மாட்டிக்கொள்வது நீயாக இருப்பாய். அது நடக்கக்கூடாது. அது நடந்தால் விபரீதங்கள் அதிகமாகிவிடும். அன்பு பிள்ளையே, இப்போது நான் உன்னிடத்தில் கூறுவது என்ன தெரியுமா? உனக்கு செய்வினை செய்தவனும் உன்னை பாதிப்பில் உட்படுத்தினவனும் உனக்கு எதிரியாக இருப்பவனும் பகையாளியாக மாறியவனை பற்றியும் யாரிடத்திலும் யாரை பற்றி நீ பேச வேண்டாம். பேசுவதை உடனடியாக நிறுத்து. ஏனென்றால் உனக்கு எதிராக நின்று உன் வாழ்க்கையை நாசம் செய்தவன் மாயமாகப் போகிறான். அதற்கு நீ காரணம் என்று அனைவரின் விரலும் உன் பக்கம் திரும்பிவிடக்கூடாது. ஜாக்கிரதையாக இரு. உன்னை காப்பாற்றுவதே என்னுடைய நோக்கமாக இருக்கும் இந்த நேரத்தில் என் வாக்கை நம்பி கேள். அப்போதுதான் நீ இதிலிருந்து தப்பிக்க முடியும் என் பிள்ளையே. ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே, விழிப்பாக இரு என் பிள்ளையே. என்றும் நான் உனக்கு துணை நிற்பேன். உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து எதிரிகளையும் துரோகிகளையும் பகையாளியையும் வென்று வாழ கற்றுக்கொள். வாய் வலிக்க கூறும் கை வலிக்க வைத்து காத்திருக்கும் உன் தாயிடமிருந்து இதை பெற்றுக்கொள். ஓம் சக்தி. நன்றி.